ஹலோ, வணக்கம். ஒரு மெசேஜ் உங்களுக்கு. இது உங்களுக்கா இல்லை உங்கள் பார்ட்னர் சைடான்றது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். எனக்கு வந்திருக்க மெசேஜ் என்னென்னா, உங்களுடைய லவ் லைஃப்பில் சில விஷயங்கள் ப்ராப்ளமாக போயிட்டுருக்கு, சில சுச்சுவேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை சரி பண்ணுறதுக்காகவும் உங்களுடைய விஷ், உங்களுடைய ட்ரீம், உங்கள் லவர் கூட சேர்ந்து இருக்கிற விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சில பேர் நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு பார்க்குற விதத்தையும் நீங்கள் பண்ணுற சில விஷயங்களில் வந்துட்டு கொஞ்சம் மாற்றணுன்ற மாதிரி இருக்குது. மேபி நீங்கள் சில பேர் வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறேன், டிஃப்ரெண்ட்டாக அப்ரோச் பண்ணுறேன், நான் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்துட்டு நீங்கள் தலைக்கீழே பண்ணுற மாதிரி இருக்குது. மேபி ஏதோ சில விஷயங்கள் தவறாக பண்ணுற மாதிரி இருக்குது. சில பேருக்காக சொல்கிறேன், யாருக்கு ரெசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லை. கன்ஃபர்மேஷன் எடுப்போம். மேபி சில பேர் உங்களில் சில பேர் ரெசனேட் எப்படி ஆகுதோ எடுத்துக்கோங்க. உங்களுக்கான மெசேஜ் நான் உங்களுக்கு தெரியும். ஏதாவது ஒரு மெசேஜாவது உங்களுக்கான மெசேஜாக இருக்கும். ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, இது உங்களுக்கு தான் சொல்லிட்டு. உங்களில் சில பேர் வந்துட்டு நீங்கள் யாருன்றத சில விஷயங்களை மறந்துட்டு ஏதோ சில பேர் சொல்கிற கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்துட்டு நான் ஸ்பெல் ஒர்க் பண்ணுறேன், நான் வந்துட்டு மூன் மேஜிக் பண்ணுறேன், நான் கேண்டில் ஸ்பெல் ஒர்க் அது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் உங்களில் பண்ணுறதா இருக்குது. சில பேரை தான் சொல்கிறேன். ஓகே, சில பேர் ஸோ அந்த மாதிரி பண்ண வேண்டான்ற மாதிரி மெசேஜ் தான் எனக்கு இங்கே வந்துட்டுருக்கு இன்ட்யூஷனில். உங்களால் முடியும். நீங்கள் வந்துட்டு இது ட்ரூ லவ். சில பேருக்கு சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு ரீசன் இருக்குது. சில பேர் சொல்லிட்டு உங்களுக்கு நீங்கள் யாருன்றது தெரியும். ஒரு குவீன் மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்கக்கூடிய பர்சன். இது டிஸ்டைன் லவ், உங்களுக்கான லவ். ஸோ உண்மையான லவ்.
அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வேறு விதத்தில் நீங்கள் வந்துட்டு அப்ரோச் பண்ணணும், வேறு விதத்தில் நீங்கள் அந்த லவ் நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லி நினைக்காதீங்க. அவசரப்படாதீங்க. இது பொறுமையாக நடந்துட்டுருக்கு. உங்களுக்கான விஷயங்கள் பொறுமையாக நடந்துட்டுருக்கு. கண்டிப்பாக உங்ககிட்ட உங்கள் பார்ட்னர் வருவாங்க, மேல் ஆர் ஃபீமேல் கண்டிப்பாக அவங்க உங்ககிட்ட வருவாங்க. டைம் வரும்போது கண்டிப்பாக இந்த விஷயங்கள் நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள், நீங்கள் ட்ரீம் பகல் கனவு காண்றீங்க இல்லையா, உட்காரும் போது, எந்திரிக்கும் போது, தூங்கும் போது எல்லாமே நடக்கும். ஆனால் அவசரப்படாதீங்க. நீங்கள் என்னதான் அவசரப்பட்டாலும் கடவுள் என்ன டைமிங் சில விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி எழுதி வச்சுருக்காங்களோ அந்த டைம் படி தான் எல்லாமே நடக்கும். நீங்கள் அதை வந்துட்டு குறுக்கு வழியில் போயிட்டு நான் சீக்கிரமாக நான் இது பண்ணுறதுக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு இந்த விஷயங்களை பண்ணாதீங்க. வெயிட் பண்ணுங்க. இது உங்களுக்கான விஷயம். நீங்கள் இப்போ இந்த ரீடிங் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இது உங்களுக்கு நான் என்னோட ரீடிங்ஸில் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக உங்களுடைய எல்லாம் உங்கள் பார்ட்னர் உங்ககிட்ட வருவாங்க. அது க்ரஷ்ஷாக இருந்தாலும் சரி, ஆனால் அவங்களுக்கு நீங்கள் வந்துட்டு என்ன நினைக்கிறீங்கன்றதை அவங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற விஷயங்களை தான் நான் அந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ்க்காக தான் இந்த ரீடிங். வெயிட் பண்ணுங்க. இது உங்களுக்கான லவ், உங்களுக்கான பர்சன்னா கண்டிப்பாக வருவாங்க. அந்த வெயிட் பண்ணுற நேரத்தையும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக ஒரு சந்தோஷமாக அனுபவிங்க. அந்த விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த விஷயங்களை அனுபவிங்க. திரும்ப இந்த மாதிரி விஷயங்கள் வந்து லைஃப்பில் நீங்கள் இன்கேஸ் அவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த விஷயங்கள்லாம் மிஸ் பண்ணுவீங்க நீங்கள். ஓகே, இப்படிலாம் இருந்தோம் லவ்லன்றது. மேரேஜ்க்கு அப்புறம் விஷயங்கள் வேறு மாதிரி இருக்கும். அந்த லவ் வேறு, இந்த லவ் வேறு. சின்ன சின்ன விஷயங்களும் சந்தோஷமாக அனுபவிங்க. அது வலி கொடுக்குதா, அந்த வலியையும் ஒரு சந்தோஷமாக யோசிச்சு பாருங்க. அந்த வலி அவங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க. நான் சொல்கிற விதத்தை தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் நல்ல பாசிட்டிவாக தான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். வரத்துக்கு லேட் ஆகும் தவிர அந்த இடைப்பட்ட அந்த நேரத்தை வந்துட்டு சந்தோஷமாக அனுபவிங்கன்னு சொல்கிறேன் நான். விலகி இருக்கும்போது இருக்கிற அந்த விஷயங்களை கூட நல்ல விதத்தில் நீங்கள் அவங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுற அந்த விஷயத்த கூட நீங்கள் நல்ல விதத்தில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய லவ் இன்னும் டீப் ஆகுது. உங்கள் லவ் டீப் டீப் இன்னும் அதிகரிக்குது உங்கள் லவ். இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தரை பற்றி அதிகமாக புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு நேரமாக இருக்கும். 3 6 9 சொல்லும்போது புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு நேரம். ஏதோ சில விஷயங்களால கடவுள் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ரெண்டு பேருக்கு நடுவில் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு விரிசல் ரெண்டு பேருக்கு நடுவில் வந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம் இருக்கீங்க இல்லையா சுச்சுவேஷன்ஸ், அதுக்காக சொல்கிறேன். இந்த நேரத்தை வந்துட்டு நெகட்டிவாக யோசிக்காதீங்க. நெகட்டிவான விஷயங்களை பண்ணாதீங்க. மற்றவங்க சொல்கிறதுனாலையோ ஏதோ இடத்துல பார்த்ததுனாலையோ அந்த மாதிரி விஷயங்கள் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கான பர்சன் கண்டிப்பாக உங்ககிட்ட வருவாங்க.
டைம் தான் ஆகுமே தவிர கண்டிப்பாக வருவாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏதோ சில காரணம் இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக இவ்வளோ காலம் விலகி இருக்கிற மாதிரி இருக்குது. லவ் கன்ஃபஸ் பண்ணுறதுல டைம் எடுக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட வர்றதுக்கு டைம் ஆகுறது, ஏதோ சில விஷயங்கள் இருக்குது. பொறுமையாக இருங்க. உங்களுடைய லவ் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பொறுமை, பொறுமை, பொறுமையாக இருங்க. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த கன்ஃபஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அவர்கிட்ட பேசணும், அவர் கன்ஃபஸ் பண்ணணும், மேல் ஆர் ஃபீமேல் உங்ககிட்ட வந்து அதை பற்றி பேசணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? நீங்கள் எதிர்பார்க்குற லவ் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நடக்கும். கொஞ்சம் தாமதமாகுது தவிர கண்டிப்பாக உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும். பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. பொறுமை பாருங்க, கார்ட்ஸ்லாம் தானாக வருது. பொறுமையாக இருங்க. உங்களுக்கான விஷயம் யாராலும் எடுக்க முடியாது, பிரிக்க முடியாது. நடுவில் உங்களுக்கு தோணலாம், இந்த விஷயம் நம்ம கை நழுவி போயிடுச்சோ, நம்ம கிட்டேருந்து விலகிட்டாங்களோ, இது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா? பயத்திலே வாழாதீங்க. நம்பிக்கை முக்கியம். இந்த இடைப்பட்ட நேரத்தில் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள டீப் அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த லவ் அதிகரிக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி தான் நம்பிக்கை, அந்த விஷயமும் உங்களுக்குள்ள அதிகரிக்கும் ரெண்டு பேருக்கு நடுவில். இதை நீங்கள் சில பேர் உணர்ந்துட்டு இருப்பீங்க. நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரியும் நான் சொல்லும் போது. சில விஷயங்கள் அந்த புரிதல்ன்றது ரெண்டு பேருக்குமே அதிகமாக வரத்துக்காக தான் கடவுள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி சில விஷயங்கள் இன்னும் கரெக்ட் ஆக வேண்டியது இருக்கும். உங்கள் சைடாக இருக்கலாம், இல்லை அவங்க சைடாக இருக்கலாம். ஏதோ சில விஷயங்கள் கிளியர் பண்ண வேண்டியதாக இருக்கலாம். பொறுமையாக இருங்க. உங்களுக்கு தெரியும் உங்கள் பர்சன் அவங்க உங்களுக்கு தான் சொல்லி உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த விஷயங்களை முடிச்சுட்டு வரட்டும், சில விஷயங்களை முடிச்சுட்டு வரட்டும். அவசரப்படாதீங்க. மற்றவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் கேட்டுக்கிட்டு நீங்கள் தேவையில்லாத விஷயங்கள் பண்ண வேண்டாம். அது உங்களுக்கே அப்புறம் வேறு மாதிரியாக போய் முடிகிற மாதிரி நீங்களே பண்ணிக்காதீங்க. பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அந்த பர்சன் கண்டிப்பாக வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. சக்ஸஸ் இருக்குது. இது ஏன் நடக்குது, எதனால் நடக்குதுன்ற உண்மையும் உங்களுக்கு புரிய வரும். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க, எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரியும். அந்த பர்சன் உங்களை லைக் பண்ணுறாங்களா, அவங்க சைடு அந்த பாசிட்டிவாக அவங்க யோசிக்கிறாங்களா, உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக அந்த பர்சன் உங்களை பற்றி யோசிக்கிறாங்க, உங்களை பிடிக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா இந்த கண்டிப்பாக இந்த லவ் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த லவ் உங்களுக்கு வேணா தோணலாம் மேலோட்டமாக பார்க்கும்போது, இங்கே எனக்கு ஒன்றும் தெரியல இந்த இடத்துல, எனக்கு இந்த லவ்ன்றது ஒர்க் ஆகுமா, வளருதா இல்லையா இந்த லவ் ரெண்டு பேருக்குள்ள.
ஒன் சைடு நான் தான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், அந்த சைடு இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. இப்போதைக்கு உங்களுக்கு தெரியல, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்கள் சேஞ்சஸ் நடந்துகிட்ருக்கு. அந்த சேஞ்சஸ் நடக்குதா அந்த சைட்? அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஓகே, மெசேஜ் ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைனா இல்லை. உங்களுக்கான மெசேஜ் தான் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஓகே, கடவுள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் லவ் லைஃப் நல்ல விதத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. நடுவில் நீங்கள் வந்துட்டு வேறு விதத்தில் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு எந்த எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்ண வேண்டாம். Okay, take care, God bless.